ஓமலூரில் பசிக்கு திருடிய ஜார்க்கண்ட் இளைஞரை மன்னித்து அனுப்பிய மக்கள். காவல்துறையினர் விசாரணை நடத்தி அவரது உறவினர்களுடன் அனுப்பி வைத்தனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் ரயில்வே நிலையம் அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் வெளிமாநில வாலிபர் ஒருவர் மோட்டார் மற்றும் இரும்பு கம்பிகளை திருடி சென்றுள்ளார். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து திருடிய வடமாநில இளைஞரை பிடித்து ஓமலூர் காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் அந்த வாலிபர் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர் எனவும் தருமபுரியில் குடும்பத்துடன் தங்கி தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்ததாகவும் தெரியவந்தது. மேலும் தவறுதலாக தருமபுரியில் ரயில் ஏறி ஓமலூர் ரயில்வே நிலையத்தில் இறங்கி பசி அதிகமானதால் அங்கிருந்தவர்களிடம் உணவு கேட்டுள்ளார். யாரும் உணவு கொடுக்காததால் வீட்டின் அருகே இருந்த பழைய மோட்டார் இரும்பு கம்பிகளை எடுத்து சென்று பழைய இரும்பு கடையில் ரூபாய் 240க்கு விற்றுவிட்டு கடையில் சாப்பிட சென்றது தெரியவந்தது. பின்னர் அவரின் சித்தப்பா நம்பரை வாங்கி பேசிய போது அவர் திருட மாட்டார், பசிக்கு ஏதாவது செய்திருப்பார், அதற்கான தொகை கொடுத்து விடுகிறோம், முறையாக பதிவு செய்து பணியாற்றி வருவதாக கூறியுள்ளனர். அவர் குறித்த உண்மை தன்மை அறிந்த மக்கள் அவருக்கு உணவுக்கான தொகையை கொடுத்து அவரை மன்னித்து அவரது உறவினர்களுடன் அனுப்பி வைத்தனர். வடமாநில இளைஞர்களால் அவ்வப்போது பெண்கள் பாதிக்கப்படுவதும் திருட்டுகள் நடப்பதும் தங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்ததால் அவரை பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்ததாக இளைஞர்கள் தெரிவித்தனர்.